எம்மா, ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டுமா. வாரியா போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆ சரி டி, உடனே போயிட்டு வந்துடுவோம். மாப்பிள்ளையே கூட்டு போகணுமா? போற வழியில அப்படியே கூட்டு போயிருவோம்மா. நல்ல சாமியை வேண்டிக்கோ, ரிப்போர்ட்டெல்லாம் ஒன்றும் இருக்கக்கூடாது, எல்லாம் நார்மலாக இருக்கணும்னு. ஆமாம்மா, எல்லாமே நார்மலாக இருந்தால் உனக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டி இருக்கேம்மா. ஆமாம், இப்போ மட்டும் இங்கே என்ன வாழுதான், ஒத்த மசுறு கூட முளைக்கலப்பா. எங்கள் பிள்ளைய பார்த்துக்கிடுங்க, விளையாடிக்கிட்டு தான் இருக்கா. சரியா, நான் இந்த ஆஸ்பத்திரி வரை போயிட்டு வரேன்.
சரி செல்லம்மா.
டாக்டர் இந்த நேரத்துக்கு அந்த பிள்ளை இருக்குமான்னு தெரியலையே. மகாராஜன் அத்தாங்கிட்ட கேட்டுட்டம்மா, அங்கதான் இருக்காவோ. ஆ சரி சரி, போவோம். கேட்டி, எனக்கு ஒரு சந்தேகம். எந்த நேரமும் இந்த மகாராஜன் அந்த ஆஸ்பத்திரிலே கிடக்கானேட்டி, அந்த பிள்ளைக்கு அவனுக்கு ஏதோ லவ் சாட்டி? <laughs> அப்படிலாம் இல்லைம்மா, அப்படி இருந்தா அத்தா என்கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் வாங்கிட்ட எப்படி சொல்லுவான்? ஏதாட்டும் வளராத. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. எந்த நேரமும் அந்த ஆஸ்பத்திரியே கிடக்கான். இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, லவ்வராக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நல்ல சுவாடி தானே, கல்யாணம் முடிச்சிட வேண்டிதானே. அட போம்மா நீ. சரி வா, நம்ம வேலையை பார்ப்போம். ஏக்கா, யூடியூப்பை திறந்தாலே ஒருத்தன் கேக் செஞ்சு வைக்காளவோ, அதுக்கப்புறமா புதுசாக ஒன்று வந்திருக்காம கவுனி கவுனி கவுனின்னு ஏதோ செஞ்சு வைக்காளவோ, அதுக்கப்புறமா சேலையை நம்மளே கெட்டிக்கிடலாம், ஆனால் அதுக்கு ஏதோ ப்ரீ ப்ளீட்டாம அதை செஞ்சு அது ஒரு வியாபாரமாக பண்ணதாளவோ, அப்புறம் மூஞ்சிக்கு மேக்கப் போடுறது அது ஒரு கரையாக போய்கிட்டு இருக்கு. இப்படியே ஒன்று ஒன்றா பண்ணுதாளவோ. நம்ம என்னக்கா செய்ய?
அது மட்டுமா, அங்கே ஒரு பக்கம் சேலை சேலையாக வாங்கி வாங்கி விற்காவோ. யார் தான் இவங்ககிட்டலாம் வாங்குவாவளோ தெரில. ஒரு பக்கம் எண்ணெய் செஞ்சு செஞ்சு காய்ச்சி காய்ச்சி விற்காளுவோ. எண்ணெயை யார் வாங்கி தேவைக்காங்களோ தெரில. கேட்டால் 100 மில்லி 300 ரூபாயாங்க்கா. ஏக்கா, தேங்காய் எண்ணெயை வாங்கி மண்டையில் ராவிட்டு போகிறத விட்டுட்டு எதுக்குக்கா இதெல்லாம் வாங்கி தேய்க்காவோ?
மூலிகையெல்லாம் போட்டு செய்யறதுனால முடி வளரமா இருக்கும்.
என்னமோ ஒன்றும் புரியலக்கா. யூடியூப்பை திறந்தாலே ஒரு பக்கம் எண்ணெய் வியாபாரம் கொடி கட்டி பறக்கு, ஒரு பக்கம் சேலை வியாபாரம் கொடி கட்டி பறக்கு, ஒரு பக்கம் கேக்கு வியாபாரம். என்னன்னே புரியலை. நம்ம பாருங்க, இந்த ஊறுகாயை வச்சு பூசணம் பூத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
பேசாம நம்மளும் கேக்கே செஞ்சிடலாம். இல்லாட்டி எல்லாருமே செய்தாவோ, ஏதாட்டும் வித்தியாசமா பண்ணணும். நான் யோசிச்சு சொல்லுதானே. ஆ ஆட்டம் ஆட்டம்க்கா, நல்லா ரோசனை பண்ணி சொல்லுங்க.
என்ன ஆரியா, எங்கே கிளம்பியாச்சு?
மது ரிப்போர்ட் வந்துட்டு உடனே கிளினிக் வாங்கன்னு ஃபோன் அடிச்சாக்கா, அதான் போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? நாங்களும் வாரோம் கிளினிக்கு.
ஆ சரி வாங்க.
ஏக்கா, நம்மளும் போயிருவோம்க்கா. போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோமே. எங்கள் அத்தை பாட்டியும் அதுவும் மற்ற ஒத்தியில தானே போயிருக்காவ.
ஆ சரிட்டி, போவோம். வாங்க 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 மகா சார்.
இனியால் ஒரு விஷயம் சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
ஆ சொல்லுங்க, அதுக்கு முன்னாடி உட்காருங்க.
ஒரு 3 வாரத்துக்கு ஊர்ல இருக்க மாட்டேன். ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் விஷயமா வெளியூர் போறேன். நீங்க தேடுவீங்களா தான் சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நல்ல வேலை சொல்லிட்டீங்க. இல்லைன்னா நான் வரல வரல நினப்பேன். அப்புறம் நான் நினச்சிருவேன், ஐயோ மகா சாருக்கு கல்யாணம் ஆகிட்டு போல, அதான் வரலையோன்னு நினச்சிக்கிடுவேன். <laughs>
ஐயோ நீங்க வேற சும்மா இருங்க இனியால், கல்யாணத்துல ஞாபகப்படுத்தாதீங்க. ஏற்கனவே ஒருக்க கல்யாணம் வேற போய் நின்று போச்சு.
என்ன சொல்றீங்க மகா சார், உங்களுக்கு கல்யாணம் நின்று போச்சா?
ஆமா இனியால், இந்த இங்க குரூப்பா வருவாங்கல்ல, அதுல இளிச்சக்கான ஒரு அக்கா ஈன் சிரிச்சுக்கிட்டு கிரீன் கலர்ல ஷால் போட்டுட்டு நிற்பாங்கல்ல, அவங்க பொண்ணுக்கும் எனக்கும் தான் பேசி முடிச்சாங்க. ஆனா அந்த பொண்ணுடைய அப்பா ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்குன்னு. அதனால அந்த பையனோட தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சரின்னு கடைசி வரைக்கும் எப்படியோ கொண்டு போனேன். ஆனா அந்த பொண்ணுக்கு எப்படி அந்த பையனை மறக்கவே முடியல. அந்த மேடையில கடைசி நிமிஷத்துல ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
என்ன மகா சார் சினிமா கதை மாதிரி சொல்றீங்க?
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா? ஏ அப்பா, இது ஊர் பூரா ஃபேமஸ்லா, எல்லாத்துக்கும் தெரியுமே என் கல்யாணம் நின்று போனது. எங்க சித்தியே ரொம்ப நாள் கோவத்துல இருந்தாவ, இப்பதான் அவங்க கிட்ட எல்லாம் பேசுதாங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மகா சார். உங்களுக்கு அது பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்ததோ?
பிடிச்சிருந்ததுன்னு சொல்ல முடியல, பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். கல்யாணம்னு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்தது. ஆனா அவங்க அப்பா ஏற்கனவே சொல்லி வச்சுட்டாரு. அதனால நான் ரெண்டுக்கும் மனசு தயாராக தான் வச்சிருந்தேன்.
இருந்தாலும் எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு மகா சார்.
அப்படிலாம் இல்லை இனியால், எப்பவுமே எங்க சித்தப்பா சொல்லுவாரு, நமக்கு ஒரு விஷயம் வந்து நடக்காம போச்சுன்னா நமக்கு அதை விட சூப்பரா ஏதாட்டும் ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னு. நான் அந்த மாதிரி தான் என் மனசை தேத்திக்கிடுவேன்.
கண்டிப்பா உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு நல்ல லைஃப் அமையும் மகா சார், கவலைப்படாதுங்க.
ஆ சரி சரி பார்ப்போம். சரி அதான் சொல்ல வந்தேன், தேடிட்டு இருப்பீங்கல்ல, 3 நாள் கழிச்சு தான் வருவேன்.
ஆ சரி சரி. செம்மா உள்ள வரலாமா? ஆ வாங்க. இந்த பையன் எந்த நேரமும் இங்கே தான் கிடப்பான் போலுக்கு, வேலை வெட்டியே இருக்காது போல. எம்மா டாக்டர் அம்மா வரலாமா? வாங்க வாங்கம்மா.
ஆ வாங்க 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 ஆண்டி. மது ரிப்போர்ட் வந்துட்டோ?
ஆமா பெரியத்தா. மேடம் இந்தாங்க ரெண்டு பேருடைய ரிப்போர்ட்டும்.
ஏம்மா டாக்டர் பிள்ளை அப்படியே ரெட்டை பிள்ளையா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா.
ஏம்மா இவ இப்ப வந்தா திறத்தாலே ஓடி வந்துடுவா. ஒரு விஷயம் நம்ம தெரியாம பண்ண முடியாது. நல்ல நோட்டம் விடுவா.
இது தெரியாமல் பண்ணுற அளவுக்கு இது என்ன அவ்வளோ மோசமான விஷயமா?
எட்டு பிள்ளையும் அவரும் ஒத்தையில தான் வீட்டில் இருக்காரு. நீ அங்கே போய் பார்த்துக்கிடலாம்ல.
நம்ம தாத்தா மாமா 100 சிங்கத்துக்கு சமம். அதெல்லாம் யாரும் வேண்டாம்.
வாயாலே சமாளிப்பா.
பேசாமல் டாக்டராக இருக்கலாம். எத்தனை பேர் சுற்றி நிற்காவோ பாருங்க. என்ன பெருமையாக இருந்திருக்கும். ச்சே, படிக்காமல் விட்டுட்டியே nettavalli.
நான்லாம் என் ரேஞ்சுக்கு சினிமா ஹீரோயினாக இருக்கணும். சினிமா ஹீரோயினாக இருந்தால் எல்லா ரோலும் நடிச்சிருப்பேன். டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீலு, லாயரு எல்லாம். சும்மா எப்போ பார்த்தாலும் கற்பனை உலகத்திலே வாழாதுங்கிட்டி. இப்போ என்ன உண்டோ அதை பாருங்க.
இந்த அக்கா ஒரு ஆள் போதும் நம்ம கனவெல்லாம் கேவலப்படுத்துறதுக்கு.
என்னாச்சு டாக்டர்? ஐயோ, இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கே. இவங்களால இப்போதைக்கு கன்சீவ் ஆக முடியாது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஒரு சர்ஜரி வேற பண்ணணும். இவங்க எல்லாரையுமே பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. இதை எப்படி சொல்கிறது? சரி, மகா சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா சொல்லுவோம். ரெண்டு பேர் ரிப்போர்ட்டும் நார்மலாக தான் இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் சில டேப்லெட்ஸ் எழுதி தரேன். அதை மது நீங்கள் மட்டும் கொஞ்சம் கண்டினியூவாக போடுங்க. அப்புறமா ஒரு 3 மாதம் கழித்து இன்னொரு ரிப்போர்ட் எடுக்கணும். நான் மட்டும் டேப்லெட் போடுறேன்னா அப்போ எனக்கு எதுவும் பிரச்சனையா டாக்டர்? என்ன உடனே சேடாகிறீங்க? அப்படி கிடையாது. நீங்கள் தானே பேபியை பெற்றுக்க போறீங்க. நீங்கள் தானே ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு தானே சில சத்து டேப்லெட் தருவேன். நல்ல சொல்லுமா டாக்டரே. எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு இழுவிட்டு இருக்கா. இவ ஒரு டீச்சராமா? டீச்சர் எவ்வளோ போல்டா இருக்கணும். மது, நீங்கள் இந்த மாதிரிலாம் சேட் ஆகிட்டே இருந்தீங்கன்னா பிறக்க போகிற பேபி எவ்வளோ பாதிக்கும் தெரியுமா? எப்பவுமே நல்லா சிரிச்ச முகமா இருங்க. சரி டாக்டர்.
டாக்டர் மேடம், எப்படியாட்டும் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள எப்படியாட்டும் மது குழந்தை உண்டாயிரணும். அடுத்த வருஷம் எங்களுக்கு ஒரு பாப்பா வந்தே ஆகணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. சரி, இப்போ ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போங்க. நான் சொல்கிற டேப்லெட்டை கண்டினியூவாக போடுங்க. அடுத்து ஒரு 3 மாதம் கழிச்சு பார்ப்போம். ஆ சரி மேடம். கடவுளுக்கு அப்புறம் ஒன்னதான் பெருசாக நம்புதம்மா. நல்லா பார்த்து விட்டுரு. பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா இருந்தா உன் பேரே விட்டுருதேன். உன் பேர் என்னம்மா?
மூக்காயி.
ஐயே, என்ன பழைய காலத்து பேரை விட்டுருக்காவ. மூக்காயின்னு பிள்ளைக்கு விட முடியாதுலாமா? நான் வேணா 3 ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் வைக்கேன். 3 ஆரம்பிக்கணும், பிள்ளைக்கு மூட்டை பூச்சின்னு தான் வைக்கணும். ஐயோ ஆண்டி, என் பேர் மூக்காய் கிடையாது. என்னோட பேரு இனியாள். எவ்வளவு இனிமையான பேரு. இவ்வளவு வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாளுவோ. நீ எதுவும் நினைச்சுக்கிடாத புள்ளோய். ஆ சரி ஆண்டி. போயிட்டு வரேன் மேடம். ஆ போயிட்டு வாங்க.
ஆ என்ன மது, பிள்ளைக்கு பேரெல்லாம் வச்சாச்சுன்னா மூக்காயி.
சும்மா இருங்க அண்ணி. எம்மா என்ன வெக்கம். கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நீ வெக்கப்பட்டு பார்த்துருக்கேன். சரி வாங்க போவோம்.
ப்ரோ இங்கேயே செட்டில் ஆகிட்டீங்க போல. பரவாயில்ல, காய்ச்சல் காய்ச்சல் அடிச்ச ஒரு மாத்திரையை போட்டு இங்கே பக்கத்துலேயே உறங்கிடலாம். வேற எதுவும் வெட்டி வெட்டி இழுத்தாலும் ஒரு டிப்ஸை போட்டு இங்கேயே படுத்துடலான்னு நல்லா அப்படியே செட் ஆகிட்டீரு.
ஏக்கா நீங்க சும்மா இருங்கக்கா.
ஓகே ஓகே, நடத்துங்க நடத்துங்க. லைவாக ஒரு காதல் சீனை பார்த்து எத்தனை வருஷம் ஆயிட்டு, ஏதாவது பார்க்கணும். இங்கே ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில. இவர் நம்ம ப்ரோ கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு தான் நிற்காரு.
இனியால் அப்ப நான் கிளம்புறேன்.
மகா சார், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுங்க.
மதுவுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்கு. பேபி பிறக்கிறதுல ஒரு சர்ஜரி பண்ணணும், அப்புறம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் முடிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஆனால் அவங்ககிட்ட எப்படி சொல்ல, அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சேட் ஆகுறாங்க. என்ன பண்ணலாம் மகா சார்?
ஐயோ, இது கேட்டா அவ தாங்கவே மாட்டாளே. தம்பியும் அப்படித்தான். முக்கியமா எங்க சித்திக்கு தெரியவே கூடாது. அப்புறம் மதுவை ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். என்ன பண்ணலாம்?
இப்போதைக்கு ஏதாவது டேப்லெட் கொடுங்க. ஒரு ஒரு மாசம் டைம் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேசி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்க வைக்கிறேன். அது வரைக்கும் தெரியாண்டா.
ஆ சரி மகா சார், ஒரு மாதம் தான் நான் சமாளிக்க முடியும். அதுக்கப்புறம் நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாட்டும் பண்ண பாருங்க.
ஆ சரி இனியால். சரி அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி, 3 நாள் அப்படியே இருந்துடாதீங்க. ஃபோன் ஏதாவது பண்ணுங்க, சரியா?
<laughs> கண்டிப்பா. ஐயோ மது ரொம்ப பாவம். இந்த விஷயத்தை எப்படி சொல்றது? ட்ரீட்மெண்ட் எடுத்தா சரியாயிருங்காங்க. ஆனா அந்த பிள்ளை எடுக்க வரணுமே.
இங்கே ஒரு நெட்டச்சி சுற்றிட்டு அலைவாள்ல, இது அவன் வீடு தான். ஏன் இவ வீட்டில் ஏதாவது திருடலான்னு பார்த்தா ஒரே ஒரு கரண்டியில் கீரை வச்சுட்டு போயிருக்காள. அதை எடுத்து நம்ம வாயில் போடுவோம். ஆமாம், கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீ, இது ஏதோ சின்ன பிள்ளை தின்னுட்டு வச்சிருக்கு, உப்பு சப்பு இல்லாமல் இருக்கப்பா. சரி, வீட்டில் யாராட்டும் இருக்காவலான்னு பார்ப்போம். எங்க ஒரு கிழமை உட்காந்துருக்கான். Sir sir.
யார் நீங்க?
என் கிழமை முறையை பார்த்தா சரியான சொல்ல மாதிரி இருக்கு. கொஞ்சம் நல்லபடியாக பேசி பார்ப்போம். சார், இது யார் உட்காந்துருக்கிறது? உங்கள் தங்கச்சியா?
<laughs> இது என் பேத்தி.
சார், கதை விடாதுங்க. என்ன பேசுதீங்க? உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு 28 வயசு இருக்குமா? இந்த இவ்வளோ பெரிய பிள்ளைய போய் பேத்திங்க.
இல்ல, இது நிஜமாலுமே என் பேத்தி தான். நீங்க யாருன்னே சொல்லல.
நான் அந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு உங்களை பார்த்த உடனே பாளைய பையன் தோணுச்சு, அதை பேச்சு கொடுக்க வந்தேன். நீங்கள் என்ன பேத்தி பேரண்ட் அடக்கிய?
<laughs> உங்க பேரு?
வீரத்துக்கு பேர் போன பேர் சான்ஸ் ராணி.
ஏ அம்மா, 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 ஏம்மா, அந்த குழந்தை பின்னாடி கடிச்செல்லாம் வைக்கி.
செர்லின், செர்லின், அப்படி கடிக்கூடாது.
ஏ அம்மா, இது பொல்லாத பிள்ளையா இருக்கும் போலயே. என்ன கடி கடிக்கி? ஏ ஓடு, உங்க அண்ணன்ட்ட ஓடு.
நான் அவளுக்கு தாத்தா, நீங்க தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க. பாப்பா யாரையும் இப்படி செய்யாது. இன்னைக்கு தான் உங்களை இப்படி பண்ணிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, பச்சை பிள்ளை தானே, நல்லா கடிச்சு விட்டுட்டு பார்த்துக்கிடுங்க. என்ன வலி பின்னு பின்னு தெருக்கி. ஒரு 1000 ரூபா இருந்தால் கொடுங்களேன், பின்பகுதியை சுற்றி ஊசி போடணும்.
ஐயோ, இருங்க, அதை தாரேன். என்னைய வேற நீங்க எங்க இருக்குன்னு வேற சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியல பத்துக்கிடுங்க. எத்தனை வயசு மாதிரி தெரியுதேன்?
ஏ கிழட்டு கபோதி, நீ நாளைக்கு சுடுகாட்டில் போய் படுக்கிற மாதிரிலாம் இருக்க. உன் மோரைய பாரு, பூரா வெள்ளை தாடி பொழைச்சி போய் இருக்கு. உனக்கு ஆசையே பாரேன். உங்களை பார்த்தா ஒரு 28 29 வயசு மாதிரி தான் இருக்கு சார்.
<laughs> எனக்கு 65.
ஏ கடவுளே, இப்படி நம்பவே முடியல. ஓ my காடு.
இந்தாங்க 1000 ரூபா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த குரங்கு மூஞ்சி பிள்ளைகிட்ட கடி வாங்கிறதுக்கு நமக்கு ஒரு 1000 ரூபா கிடச்சிருக்கப்பா. இந்த கிழவனுக்கு பாயசம் குறைச்சி பேசணும், நல்ல துட்டு கொடுப்பான் போலுக்கு. அப்பப்போ வந்து எட்டி பார்த்து வாங்கிட்டு போயிடணும். ஐயா அஜித் குமார்னு போயிட்டாரேன்.
என் பேரு கோபாலு.
ஏ அது நல்லாவே இல்லை, கோபாலு கம்பாலுன்னு வேண்டாம். உங்கள் பேர் அஜித்து. நல்ல நரைச்ச முடி வச்சுட்டு அஜித் கணக்கா சூப்பராக இருக்கீரு. வரட்டா?
ஆ சரி.
ஏ கிழவன்ட்டு டெய்லி வந்து வயசை குறைச்சி குறைச்சி பேசுனா ஆயிரம் ஆயிரமாக கிடைக்கும் போலயே. ஒரு கை செலவுக்கு ஆகிப்போச்சு.
யாருன்னே தெரில. இப்படின்னு யாருமே சொன்னதே கிடையாது.
ஏன் வந்ததுக்கு 1000 ரூபா கிடச்சிருக்கு. இந்த கிண்ணத்தை மட்டும் எதுக்கு விடணும்? அழகான ஸ்பூன் போட்டிருக்கு, இதை எடுத்துட்டு போயிடுவோம். எதையும் விட மாட்டா இந்த ஜான்சி ராணி. சிறு துரும்பும் பல் குத்த உதவும், சின்ன கரண்டியும் சோறு திங்க உதவும். எங்க எந்த பொருளை பாக்கீங்களோ அதை எடுத்து உடனே பாக்கெட்ல போடுங்க. உங்களுக்கு எதுக்காட்டும் உதவியா இருக்கும் பார்த்துக்கிடுங்க.